கலைஞர் ஒரு எழுத்தாளர், கலைஞர் ஒரு பேச்சாளர், கலைஞர் ஒரு கவிஞர், கலைஞர் ஒரு திரை வசனகர்த்தா, கலைஞர் ஒரு பேரியக்கத்தின் தலைவர், கலைஞர் முறை செய்து காப்பாற்றிய முதலமைச்சர், கலைஞர் போர்க்குணமிக்க எதிர்க்கட்சி தலைவர், கலைஞர் தேசிய அரசியலின் திசைகளை தீர்மானித்தவர். இதையெல்லாம் சேர்த்து கலைஞரை பத்தி ஒரே வார்த்தையில சொல்ல முடியுமா? ஏன் முடியாது? அவரோட பன்முகத்தன்மையை ஒரே ஒரு வார்த்தையால சொல்லணும்னா போராளி. ஆமா, கலைஞர் ஒரு போராளி. மகிழ்ச்சி என்பது போராட்டம்னு சொன்னாரு கார்ல் மார்க்ஸ். என்னோட பணிங்கிறது செங்குத்தான மலையில தலைகீழா ஏறினதுன்னு சொன்னாரு தந்தை பெரியார். இந்த பேராசான்களின் வார்த்தைகளுக்கு தமிழக அரசியலில் ஒரு உருவம் கொடுக்கணும்னா அதுதான் முத்தமிழறிஞர் கலைஞர். 14 வயசுல ஓடி வந்த இந்தி பெண்ணே நீ நாடி வந்த கோழை நாடு இதுவல்லன்னு கொடி பிடிச்சு நரம்பு தெறிக்க கோஷம் போட்டான் ஒரு சின்ன பையன். இவன் தான் நாளை தமிழினத்தை காக்க போற தனி பெரும் தலைவன்னு அந்த திருவாரூர் தெருக்களுக்கு தெரிஞ்சது. அந்த பையன் வளர்ந்து போராட்ட நாயகன் ஆனாரு. அவர்தான் தண்டவாளத்தில் தலை வச்சு படுனாலும் அமைச்சர் பதவினாலும் ரெண்டையும் ஒன்னா கருதுவான் என் தம்பி கருணாநிதினு சொன்னாரு பேரறிஞர் அண்ணா.
1937, 38இல் நான் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் குவிந்த போது நாங்கள் சொன்ன வார்த்தை இந்தி ஒழிக என்பது அல்ல, கட்டாய இந்தி ஒழிக என்பதுதான்.
பாட்டொலிக்கும் குயில்கள் இல்லை என் பாதையில், படம் எடுத்தாடும் பாம்புகள் நெளிந்திருக்கின்றன, தென்றலை தீண்டியதில்லை தீயை தாண்டி இருக்கிறேன் என்று பராசக்தி படத்துல வசனம் எழுதினார் கலைஞர். அது வசனம் இல்ல, கலைஞருடைய வாழ்க்கை. அண்ணாவுக்கு பிறகு திமுகவின் தலைவரா தமிழ்நாட்டின் முதலமைச்சரா பொறுப்பேற்ற கலைஞருக்கு தான் எத்தனை சோதனைகள், சவால்கள், நெருக்கடிகள். 2 தடவை கட்சி உடைஞ்சது. இனி திமுக அவ்வளவுதான் சொன்னாங்க. ஆச்சரியப்படுற மாதிரி, அதிர்ச்சி அடையிற மாதிரி திமுகவை மறுபடியும் மறுபடியும் ராணுவ இயக்கமா கட்டி அமைச்சாரு கலைஞர்.
என்னை எவனும் அடிக்க முடியாது, நான் திருப்பி அடிச்சா தாங்க முடியாது.
2 தடவை அவர் ஆட்சியை கலைச்சாங்க. ஒரு தடவை திமுக மேல கொலப்பழியே விழுந்தது. இந்திய ஜனநாயகத்தை காப்பாத்த எமர்ஜென்சியை எதிர்த்து நின்னதால தளபதி ஸ்டாலின் முதல் பல பேருக்கு அப்ப சிறைச்சாலையில சித்திரவதை நடந்தது. சர்க்காரியா கமிஷன் முதல் 1,70,000 கோடின்னு ஊதி பெரிதாக்கின 2G balloon வரைக்கும் எத்தனை பொய் குற்றச்சாட்டுகள். வயதான முதியவர்னும் பார்க்காம நடுராத்திரி கலைஞரை கைது செஞ்சாங்க. வேற யாரா இருந்தாலும் இந்த அரசியலே வேண்டான்னு ஒதுங்கி போயிருப்பாங்க. ஆனா எல்லாத்தையும் தாங்கி எல்லாத்தையும் தாண்டி எது வந்தாலும் பாத்துக்கலான்னு எதிர்நீச்சல் போட்டவர் கலைஞர். காரணம், அவர் ஒரு போராளி தலைவர். அதனாலதான் கலைஞர் தன் வாழ்க்கையோட கடைசி நாட்களை எண்ணிக்கிட்டு இருந்த காவேரி மருத்துவமனை வாசலில் நின்ன திமுக தொண்டன் மண் சோறு சாப்பிடல, மொட்டை அடிக்கல, பிரார்த்தனை செய்யல, எழுந்து வா தலைவான்னு தன் தலைவனுக்கு ஆணையிட்டான்.
ஏன்னா திமுக தொண்டனுக்கு தெரியும், கலைஞர் ஒரு காட்டாற்று வெள்ளம், ஓயாத அலை, தலைகீழா பிடிச்சாலும் நேரா எரியிற நெருப்பு, எத்தனை முறை மறைஞ்சாலும் மறுபடியும் மறுபடியும் உதிக்கிற சூரியன்னு. 14 வயசுல ஆரம்பிச்ச போராட்டம் 94 வயசுல மறைஞ்ச பிறகும் நிறுத்தாத கலைஞருக்கு போராளிங்கிறத விட பொருத்தமான வார்த்தை என்ன இருக்கும்?
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் என்றைக்கும் யாருக்கும் அடிபணிந்து கொள்கைகளை விட்டுத்தர மாட்டோம்.
அந்த போர்க்குணம்தான் தலைவர் கலைஞர் எங்களுக்கு சேர்த்து வச்ச சொத்து. அந்த போர்க்குணம்தான் அடுத்தடுத்த தலைமுறைக்கும் அணையாம எரிகிற தீ பந்தம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.